வணக்கம் நண்பர்களே, ஓம் ஓம் கணபதியே நமக. தொழில் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த தொழிலுக்குண்டான பாவகம் வந்து பத்து, அதுக்குண்டானவர் வந்து சனி பகவான். இது எல்லாருமே பொதுவாக சொல்றது, சரிங்களா? உங்களுடைய லக்னாதிபதி யார், அவர் எங்கே இருக்கிறார், அவர் பெற்ற இணைவு என்ன, அவர் பெற்ற பார்வை என்ன, இது எல்லாம் கணக்கில் வச்சுக்கிட்டு அது போக நடப்பு தசா புத்தி உங்களுக்கு என்ன இப்போ நடந்துட்டு இருக்குதோ அதன்படி தான் உங்களுடைய தொழிலும் எண்ணமும் வந்துட்டு அமைச்சுக்கிட்டு போகும். இதில் வந்துட்டு ஜாதக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த கிரகம் வந்துட்டு அதிக பாகை கடந்திருக்கோ அந்த பாகை வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா அமர்த்திய காரகன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உதாரணமாக நம்ம சொல்றோம்னா, இப்போ சூரியன் இருபத்தொம்போது டிகிரியில் இருக்கார், சந்திரன் இருபத்தாறு டிகிரியில் இருக்கார் அப்படின்னா இப்போது சூரியன் வந்து ஆத்மகாரகன், சந்திரன் வந்து அமர்த்தியகாரகன். அப்போது ஜாதகர் சந்திரன் சார்ந்த தொழில்களில் இருப்பார். இது ஒரு உதாரணம். மேலும் நம்ம இதை பற்றி டீட்டெயிலாக அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.